அன்பார்ந்த தமிழீழ மக்களே, முதல் முதலாக தமிழீழத்தின் பெண்மணி கனடா நாட்டின் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டது மட்டற்ற மகிழ்ச்சி. அதே நேரத்தில் முதலாவது தமிழ் பெண் சர்வதேச பாராளுமன்றத்தில் தமிழ் ஒலிக்கப் போகின்றதை நினைத்து உலகத் தமிழரும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பெருமகிழ்ச்சி அடைகின்றது. தமிழர்களின் குரல் மூலம் உலக அரங்களில் தமிழரின் உரிமையை வென்றெடுப்பதற்கான காலம் நெருங்கி வருகின்றது என்பதை ராதிகாவின் வெற்றி கோடிட்டு காட்டுகின்றது. இந்த வெற்றி தமிழீழ மக்களின் விடுதலையை வென்றெடுப்பதற்கான ஒரு உற்சாகத்தை தந்துள்ளது. இப்படியான இனிவரும் காலங்களில் கண்டத்திலும் தமிழ் மக்கள் தேர்தலில் நின்று எமது உரிமைக்காக பாடுபட வேண்டும் என மனமார்ந்த உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் பெருமையுடன் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், ராதிகாவின் வெற்றி வரலாற்று சரித்திரம் படைத்துள்ளது. இப்படிப்பட்ட பெண்கள் துணிந்து எதிர்காலத்தில் மன்ற தேர்தல்களில் நின்று எமது உரிமைகளை வென்றெடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்றும் நாடு கடந்த அரசாங்கத்தின் சார்பில் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.